சபை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற கௌரவ உறுப்பினர் அவர்களே, நிதி அமைச்சினுடைய மதுவரி திணைக்களம் மற்றும் ஏனைய நிகழ்ச்சி சம்பந்தமான ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட இந்த விவாதத்திலே என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் மலையக மக்கள் சார்பாக சில கருத்துக்களை முன்வைப்பதையிட்டு மகிழ்ச்சி இருக்கின்றது. என்னுடைய மலையக மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிதி அமைச்சு என்று சொல்லும்போது, ஏற்றுமதி இறக்குமதி என்று சொல்லும்போது இந்த மலையக மக்களை புறந்தள்ளி எவரும் நடந்துவிட முடியாது. இன்று எனது மக்கள், எமது மலையக மக்கள் பல்வேறுபட்ட துன்பங்களுக்கு ஆளாகி, பல இன்னல்களுக்கு ஆளாகி, பொருளாதார ரீதியிலே பாதிக்கப்பட்டு உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் தவிர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையிலே தான் இன்று அந்த மக்களுடைய பிரதிநிதியாக நான் இங்கு ஒட்டுமொத்த மலையக மக்கள் சார்பாகவும் பேசிக்கொண்டிருக்கின்றேன். மலையக மக்களுடைய சம்பள உயர்வு சட்டபூர்வமாக வர்த்தமானிலே வெளியிட்டிருந்தாலும் அந்த வர்த்தமானியை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இந்த நாட்டிலே இருக்கின்ற தனியார் துறையான முதலாளிமார் சம்மேளனத்துக்கு இருக்கின்றது என்பதை காணும் போது ஆச்சரியமாக இருக்கின்றது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அரசாங்கம், பாராளுமன்றம், ஜனாதிபதி, பிரதம மந்திரி, அமைச்சரவை எல்லாம் இருக்கும் போது இந்த மலையக மக்களை பதினோரு மாவட்டங்களை கொண்ட எனது உறவுகள் பதுளை, மொனராகலை, கண்டி, நுவரெலியா, மாத்தளை, களுத்துறை, மாத்தர, தெனியாய, காலி போன்ற என்னுடைய அவிசாவளை பிரதேசத்தை சேர்ந்த பெருந்தோட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் இன்று பாரிய கேள்விக்குறியாகி பெருந்தோட்ட கம்பெனிகள் வெட்கி தலைகுனிய வேண்டும். தங்களுடைய பொருளாதாரத்தை முதுகெலும்பாக சுமந்து இந்த நாட்டுடைய பொது பொருளாதாரத்தையும் இந்த நாட்டிலே தனியார் துறையாக இருக்கின்ற பெருந்தோட்ட கம்பெனியுடைய பொருளாதாரத்தையும் சக்திமத்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு வம்சத்தினுடைய ஒரு சாதாரண உழைப்புக்கேற்ற ஊதியத்தை உயர் நீதிமன்றம் வரை சென்று தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்குமே ஆனால் அந்த நிர்வாகம் எவ்வளவு கேவலக்கட்டது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். கேவலமான ஒரு நிர்வாகம்.
மக்களை அச்சுறுத்துகின்ற ஒரு நிர்வாகம், எமது மக்களை பல துன்பத்துக்கு ஆளாக்கி கொண்டிருக்கின்ற நிர்வாகம். இதற்கு சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளியிருக்கிறோம். நாங்கள் கூறுகின்றோம், கௌரவ உறுப்பினர்களே, பெருந்தோட்ட கம்பெனி உரிமையாளர்களே, நீங்கள் மாறுங்கள் அல்லது நாங்கள் உங்களை மாற்றுவோம். கௌரவ அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றேன், உடனடியாக இந்த பெருந்தோட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விடயங்களை நீங்கள் மாற்றுங்கள் அல்லது நாங்கள் மாற்ற வைப்போம். என்னுடைய மக்கள் வண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சின்னங்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய மலையக மக்களுடைய எண்ணங்கள் ஒன்றாக இருக்கின்றது. இந்த நாட்டுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாத வாழ்ந்த ஒரு சமூகம் இன்று காணி பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, பெருந்தோட்ட கம்பெனியோட என்னுடைய பாஷையில சொல்ல போனா அக்கப்போர் அக்கப்போர் அளிக்கணும் பெருந்தோட்ட கம்பெனியோட. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் எமது மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மன ரீதியிலே உள ரீதியிலே என்னுடைய சமூகம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு முடிவு காண வேண்டும், இதுக்கு விடிவு காலம் வர வேண்டும். அதற்குரிய ஏற்பாட்டை நாங்கள் செய்ய வேண்டும். ஆகவே உயர் நீதிமன்றத்திலே இன்று தொடரப்பட்ட வழக்கு மீண்டும் மேன்மீட்டு மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தள்ளப்பட்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி என்னுடைய ஆயிரத்தி எழுநூறு சம்பளம் நாலு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை அதிகரிக்கப்பட வேண்டிய சம்பளம் பெருந்தோட்ட மக்களுடைய இன்றைக்கு நாலு வருடமாகி பாட்டி வடை சுட்ட கதை காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வடை சுட்ட கதை எங்களுக்கு தேவை இல்லை, அது பழைய கதை. இன்றைக்கு எங்களுக்கு தேவை எங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம், கௌரவமான தொழில், மானம் மரியாதை கௌரவம் மலையக மக்களுக்கு இருக்குது. நாங்கள் எல்லாம் தோட்ட தொழிலாளி இல்லை, அப்படி யாரும் எடை போட்டாங்கன்னு சொன்னா முழுமையாக புல. இன்னைக்கு நாங்கள் எல்லா துறையிலும் வெற்றிகரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம் இந்த மலையக மக்கள், இந்த நாட்டை நேசித்த மக்கள். ஆகவே பெருந்தோட்ட கம்பெனிகள் இந்த தோட்டங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்றால் ஒரு சமரச பேச்சுவார்த்தை மூலமாக வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற வகையிலே முறைமையான ஒரு சம்பளத்தை ஜனாதிபதி அவருடைய தலைமையிலே நாங்கள் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வருமே ஆனால் நாங்கள் வரவேற்கின்றோம். அதுக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கின்றோம். இல்லையேல் எமது மக்களை வஞ்சிக்காமல் நாங்கள் வேறு கசப்பான முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாக்கப்படுவோம் என்பதை இந்த உயரிய சபையிலே நான் கூறி வைக்க விரும்புகின்றேன். உதவி ஆசிரியர் நியமனம் நாட்டில் எல்லாத்துக்கும் ஆசிரியர் நியமனம், எங்க மலையத்துக்கு மட்டும் உதவி ஆசிரியர் நியமனம். நன்றி, ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட வேண்டும், உதவி ஆசிரியர் நியமனம் வழங்க. மலையகத்தில் இருக்கின்ற பட்டதாரிகள், மலையகத்தில் இன்னைக்கு பட்டதாரிகள் இருக்கின்றோம். அப்ப எங்களுடைய பட்டதாரி மாணவர்களுக்குரிய அவர்களுக்குரிய நியமனம் எவ்வாறு வழங்கப்பட போகின்றோம்? தயவு செய்து அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டிலே இருக்கின்ற ஏனைய சமூகத்துடைய பிரச்சனை விட என்னுடைய மலையக சொந்தங்களுடைய பிரச்சனை வேறு. காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாடு சுதந்திரம் அடைந்தாலும் கூட என்னுடைய மலையகத்துக்கு சுதந்திரம் கிடைத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு எங்களுக்கு வாக்குரிமை, எங்களுக்கு பிறப்பு அத்தாட்சி பத்திரம், எங்களுக்கு தேசிய அடையாள அட்டை, இவை அனைத்தும் கட்ட கட்டமாக வழங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு, இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகுதான் மலையகத்திலே அனைவரும் இந்த நாட்டு பிரஜை என்ற ஒரு கூற்று இந்த பாராளுமன்றத்திலே எடுத்துரைக்கப்பட்டு வெற்றிகரமாக நடைபெற்றது. ஆகவே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கையில ஏனைய சமூகம் அனுபவித்த சலுகைகள் எல்லாமே நாங்கள் இங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிற்பாடு கட்டம் கட்டமாக அனுபவிக்கிறோம் என்றால் எங்களுடைய பின்னடைவு கல்வி, கலை, கலாச்சாரம், பொருளாதாரம் அனைத்து துறை பின்னடைவு என்பதை நீங்கள் இதனுடைய தாற்பயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று சிலர் பேசிய நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். இந்த தாற்பயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மண் வாசனை தெரிந்தவன் என்ற வகையிலே, மலையகத்தான் என்ற வகையிலே, மலையக மண் வாசனை புரிந்தவன் என்ற வகையிலே நான் கூறுகின்றேன். இந்த யதார்த்தத்தை அனுபவத்திலே அனுபவித்தேன் என்ற வகையிலே கூறிக்கொள்கின்றேன். ஆகவே இதனையும் புரிந்து கொண்டு ஏனைய சமூகத்திடம் எங்களை ஒப்பிடாமல் எங்களுக்கு விசேட சலுகைகளை செய்விக்க வேண்டும், செயற்படுத்த வேண்டும். ஆகவே பெருந்தோட்ட கம்பெனியுடைய கெடுபிடியிலிருந்து எமது சமூகத்தை நாங்கள் வெளிக்கொணரக்கூடிய நடவடிக்கைகளை அரசாங்கம் பாராளுமன்றம் மேற்கொள்ள வேண்டும். ஆகவே கௌரவ ஜனாதிபதி அவர்கள் பெருந்தொகையான நிதியை கொடுத்திருந்தார். என்னுடைய மதுரை மாவட்டத்திலே பாரிய தொகை கொடுத்து பாரிய உட்கட்டமைப்பு வசதிகள், ஏனைய பாடசாலை, ஆலயங்கள், பள்ளிவாசல்கள் நிறைய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு மாண்புமிகு ஜனாதிபதி RanilWickremesinghe அவர்களுக்கு என்னுடைய மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Honorable member, two minutes more.
அபிவிருத்திக்கு காசு கொடுத்தார் ஜனாதிபதி. ஜனாதிபதி அபிவிருத்திக்கு காசு கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆளுங்கட்சி கொடுத்தார், எதிர்கட்சி கொடுத்தார். ஆகவே அபிவிருத்தி வெற்றிகரமாக நடைபெற்றது. எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் அதிபதி ஜனாதிபதி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே சமயத்திலே தீவிரவாத செயற்பாட்டுக்கு மேலதிகமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுடைய தீவிரவாத செயற்பாட்டிலிருந்து எமது மக்களை விடுவிக்க வேண்டும்.
அவருடைய சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும். தேங்கி இருக்கிற சம்பளம் மற்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மேன்மூட்டு முறை நீதிமன்றத்தில் இருக்கும் போது தொழிலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு எரியசோட சம்பளம் வேணும். எங்களுக்கு மே மாதம் மே மாதம் முதலாம் தேதியில் இருந்து என்னுடைய சொந்தங்களுடைய சம்பளம் எரியசோடு வழங்கப்பட வேண்டும். ஆகவே இந்த இந்த வடிவமைப்பில் இருந்து அவருடைய சம்பளத்துக்காக உயர்நீதிமன்றம் சென்ற பெருந்தோட்ட கம்பெனிகள் எவ்வாறு எமது மக்களை வழிநடத்துவார்கள், எவ்வாறு மக்களை கவனித்துக் கொள்வார்கள் என்பதை இந்த பாராளுமன்றம், இந்த நாடும் அரசாங்கமும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த மக்களை துன்புறுத்தி அவர்கள் நிர்வாகம் செய்வார்களே ஆனால் அதற்கு இடமளிப்பதற்கு நாங்கள் தயாரில்லை, தயாரில்லை, தயாரில்லை.
මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
நீங்கள் மாறுங்கள் அல்லது நாங்கள் மாற்றுவோம். நீங்கள் மாறுங்கள் அல்லது நாங்கள் மாற்றுவோம். நீங்கள் மாறுங்கள் அல்லது நாங்கள் மாற்றுவோம் என கூறி சந்தர்ப்பத்துக்கு நன்றி விடைபெறுகின்றேன். நன்றி. போமஸ், thank you very much.